உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம் அப்படின்னா திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் கோயிலுக்கு தான் போக போறோம். அதாவது சிவன் வந்து பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு ஆதிக்கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை சுத்தி நிறைய சித்தர்கள் அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பட் இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கமானது கடல்ல இருந்து எடுத்ததாக வந்து கூறப்படுது. இந்த கோவிலை வந்து நமக்கு அறிமுகம் செஞ்சு வச்சவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முருக பக்தர் JSK Gopi அவர்கள் சார் தான். ஸோ அவர் மூலியமா தான் நமக்கு இந்த கோவிலுடைய அறிமுகம் வந்து கிடைச்சது. நம்மளுடைய இந்த பயணத்துல பாத்தீங்க அப்படின்னா சிவன் குறித்து, அந்த கோவில் குறித்து நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த கோயிலை பத்தி சொன்னோடனே எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருந்தது, எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த ஒரு பயணம் வந்து உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். வாங்க நம்ம பயணத்தை தொடங்கலாம். தைப்பூச நிகழ்ச்சியின் போது திரு JSK Gopi அவர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் வந்து இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்க புள்ளினே சொல்லலாம். அதாவது கடலில் இருந்து கிடைத்த ஒரு சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்தின் மூலம் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் பத்தி அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன அந்த விஷயங்களை வந்து எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகி அந்த ஆர்வத்தினுடைய தேடல் தான் இந்த பயணம். திருவொற்றியூரை கடக்கும் போதே நீண்ட நெடிய கடல் பரப்பு வந்து நம்மளை அழகாக வரவேற்றுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் வந்து சாலை. இந்த கடல்ல தானே நம்ம அப்பன் சிவபெருமான் நம்மளுக்கு கிடைச்சாரு, இப்போ அந்த லிங்கத்தை தானே நம்ம தரிசிக்க போறோம் அப்படின்னும் போது ஒரு இனம் புரியாத சந்தோஷம் மனசுல எழுந்துச்சுங்க. இறுதியா நம்ம வந்து சேர வேண்டிய கோவிலுக்கு வந்தாச்சு. ஸ்ரீ வட காளஹஸ்தி நாகலிங்கேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு வருவதே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடல்ல இருந்து கிடைச்சிருக்கிறாரு நம்ம சிவபெருமான் ஐயா அவர்கள். நம்ம இப்ப வந்திருக்கிற கோயில் பாத்தீங்க அப்படின்னா வட ஶ்ரீ காளஹஸ்தி நாகலிங்கேஸ்வரர் கோயில் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது திருவொற்றியூர்ல இருந்து 800 இடத்துல வந்து இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம முன்னமே சொன்ன மாதிரி கடல்ல இருந்து கிடைத்த அபூர்வமான ஒரு சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை சுற்றிலும் சர்ப்பங்கள், அதாவது நாகங்கள் வந்து சூழ்ந்து இருக்கு.
இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ற நீரே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாலாகட்டும் இல்ல வேற நீராகட்டும் அதனுடைய நிறமே வந்து மாறி வருவதாக இங்க இருக்கிற பூஜை பண்ற பூசாரி வந்து நம்ம கிட்ட தெரிவிக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் எடுத்துட்டு வந்து மக்களால் கொண்டாடப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு கோயிலாக பார்க்கப்படுது. தீராத நோய்கள் இருந்தாலும் வந்து தீர்ந்து போகுது. எப்பேற்பட்ட ஒரு சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கலுக்கான ஒரு தீர்வு வந்து இந்த கோவிலுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே கிடைச்சிருது. அதாவது வட ஸ்ரீ காளஹஸ்தி அப்படிங்கிறதுனால நிறைய திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்த முறை நீங்க வரும்போது தம்பதியரா தான் வருவீங்க அப்படின்னு சொல்லி இந்த கோவில்ல இருக்கிறவங்க அடிச்சு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த கோவில் வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு கோவில். ஏன்னா இங்க இருக்கிற இந்த லிங்கமானது, இங்க இருக்கிற இந்த சிவபெருமானானது, இங்க வீற்றிருக்கக்கூடிய பிரதான மூலவரான நம்ம அப்பன் சிவபெருமானை வந்து தன்னையே வந்து வெளிப்படுத்திக்கிட்டார். ஒளியாக ஒரு நீரின் மூலமாக சாதாரண ஒரு மீனவருக்கு காட்சி கொடுத்து அவர் கொண்டு வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணி இங்க வந்து மக்களால் வந்து வழிபட்டுக்கிட்டு வருது. மக்களுக்காகவே வந்து இங்க அவதாரம் எடுத்து வந்து சிவபெருமான் இங்க வீற்றிருக்கிறதுனால மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாக பார்க்கப்படுது. அதுவும் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாத தம்பதிகள், எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு இன்னும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரு மிகச் சிறப்பான கோவில் வட ஸ்ரீ காளஹஸ்தி திருநாகலிங்கேஸ்வரர் கோவில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த இளநீரால அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த அபிஷேக நீரை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சத்தியமாக இங்க வர்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் 100% இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரை சான்றுகளா நம்ம கிட்ட வந்து காட்டுறாங்க. வீடு கட்டணும், வேலை வாய்ப்பு, இன்னும் நிறைய விஷயங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. மூலவர் சிவபெருமானை தாண்டி அம்பாள் இருக்காங்க, அதை தாண்டி வாராகி அம்மன் இருக்காங்க, ராகு கேது அப்படின்றதுக்குன்னே தனியாக ஒரு கோவிலே இருக்கு. இங்க உள்ள ஒரு பிரகாரமே வந்து இருக்கு. அது போக பைரவர் இருக்காரு. இன்னும் நிறைய சுவாமிகள் இங்க வந்து அருள் பாலிக்கிறாங்க. இது உண்மையிலே இந்த கோவிலுக்குள்ள வரும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு வித ஆத்ம திருப்தியும் ஒரு வித மனசுல ஒரு நிம்மதியும் வந்து இந்த கோயிலுக்குள்ள கிடைக்குது. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த கோயில் வந்து ஏற்படுத்தி இருக்கு. கண்டிப்பாக நீங்க வந்து இந்த கோயிலை வந்து பார்க்கணும். நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வாங்க இந்த கோயிலை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோவிலுக்குள்ள போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன வந்து என்னால உணர முடிஞ்சுச்சு. அதாவது நிறைய கருங்கல் கோவில்ல தான் இப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஆனா, இந்த கோவில்ல புதிதாக கட்டப்பட்ட ஒரு 16 வருஷம் தான் இருக்கும் இந்த கோவில் கட்டி. இந்த கோவில்லயே ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்மறை ஆற்றல என்னால உணர முடிஞ்சது.
கடலை கிடைச்ச சிவபெருமான் இவர். நம்ம 2018 வந்து கிடைச்சவர், 2008 கிடைச்சவர். இவர் சுற்றி 3 சர்பம் இருக்குது. அந்த சர்பத்தை உங்ககிட்ட இப்போது லைவாக காட்ட போகிறேன், பாருங்கள். பச்சுவாயா பெருமானே.
இவருடைய ஃபுல் மேனி இந்த சர்ப்பம் ஒரு சர்ப்பமாகப்பட்டது ஐயாவுடைய அங்கத்தில் வந்து மேலே ஏறி நிற்கிற ஒரு சர்ப்பம் இந்த சர்ப்பம். ரெண்டாவது பட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐயாவை சுற்றி வந்து ஆவுடையப்பன் மேலே உட்கார்ந்த ஒரு சர்ப்பம். மூணாவது சர்ப்பமாகப்பட்டது ஆவுடையப்பன் அப்படியே சுற்றி அவர் பிணைஞ்சு எடுத்து வந்து ஆவுடையப்பன் கீழே வந்து நிற்கிற சர்ப்பம். இந்த சர்ப்ப வாயால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய அபிஷேகம் பண்ணுற நீரெல்லாம் இறங்கணும். இந்த அபிஷேகம் பண்ணுற நீர் இறங்கும் போது அந்த தீர்த்தத்தை வந்து எல்லோரும் தெளிக்கும் போது தீராத வினை தீர்த்து கொடுப்பார் எம்பெருமான் இந்த கோயில். அப்புறம் இன்னொரு விஷயம், அவருடைய மேனியில பார்த்தீங்கன்னா, அவர் மேனியில பார்த்தீங்கன்னா விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். இது என்னன்னு சொல்லி நிர்ணயிக்க முடியல, இது வந்து யாராலும் நிர்ணயிக்க முடியல. அது தங்கமோ வெள்ளியோ மாணிக்கமோ மணிமகுடமோ என்னவோ அவர் வந்து அந்த அந்த மேனியில வச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னாக்கா நாங்களே கொஞ்சம் காலம் பொறுத்து அந்த எங்களுக்கே தெரிஞ்சது. ஐயா சுத்தம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு பொருள் அவர் வச்சிருக்காரு. இங்கே வந்து ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் வந்து குழந்தை வரம் தான் ஐயனுக்கு. குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து இந்த பிரதோஷ நாட்களில் அபிஷேகம் பண்ண இளநியே ஊற்றி பருகும் போது 3 பிரதோஷத்துக்கு அவங்க பருகிட்டாங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக அவர் பிடிச்சி கொடுத்துருவார். அதுக்கப்புறம் கல்யாண வரம். இந்த ஆலயத்தில் வந்து குழந்தை பிறந்தவங்கெல்லாம் எல்லாமே ஆண் முத்து தான். பிற்காலத்தில் அவருக்கு சேவை செய்கிற பிள்ளைகளா வச்சிருந்தால் தான் நாங்கள் வேண்டி கொடுப்போம். அதே மாதிரி சேவை செய்கிற பிள்ளைங்களா வரும். அது மாதிரி எடைக்கு எடை அந்த இவர்கிட்ட பிறக்கிற பிள்ளை அனைவருக்கும் நம்ம ஆலயத்தில் எடைக்கு எடை பணம் கொடுக்குறது ஒரு ஐதீகம். சிவாலயத்தில் வந்து வருகிற சிவராத்திரி விழாக்கு 4 கால பூஜைக்கும் இந்த இடமே கொள்ளாது. அதே மாதிரி ஒரு சிவாலயம். அதுக்கப்புறம் இன்னொரு இந்த அபிஷேகம் பண்ணுற நீர் பார்த்தீங்கன்னா, இந்த அபிஷேகம் பண்ணும் போது இந்த சர்ப்பம் வந்து அப்படியே எந்திரிச்சு வரா மாதிரி வரும். இந்த சர்ப்பமாகப்பட்டது எந்திரிச்சு வரா மாதிரி ஒரு தோற்றம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணும் போது அப்படியே நிறம் மாறி வெள்ளையாக வந்து கொட்டும். எல்லோருக்கும் தெரிகிறாது. ஐயா உத்தி பார்த்தோம்னாக்கா அந்த சர்பவால இறங்கும் போது வெள்ளையாக பாலாக வந்து கொட்டும். இந்த சர்ப்பத்துடைய இந்த ஐயாவுடைய லிங்கத்துடைய மிக விலை மதிக்க முடியாத ஒரு மாணிக்கம் ஐயா.
அப்படியே அந்த கோவிலுக்குள்ள போய் மூலவர் கடலிலிருந்து கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய பொக்கிஷம் நம்மளுடைய சிவபெருமான் ஐயா சிவபெருமான் மூலவர் அவர்களை பார்க்கும்போது கிடைத்த அந்த பேரானந்தம் இருக்கு இல்லைங்களா, வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது.
முதலில் வடபழனி ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். எண்ணூர் நாகலிங்கேஸ்வரர் ஆலயம் வந்து மிக சிறப்பாக வர வேண்டும், ஐயாவுடைய அற்புதங்கள் உலகெங்கும் போற்ற வேண்டும் என்று தைப்பூச திருநாளில் வடபழனி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வச்சேன். அந்த விண்ணப்பம் வச்ச மறு செகண்டே வெளியில் வரும்போது ஜெயம் எஸ்கே கோபி ஐயாவை சந்தித்தேன். முருக பக்தரை சந்திக்கும் போது அவர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை சொன்னேன். விண்ணப்பத்தை சொன்ன மறுநாளே ஐயா வந்து திருவொற்றியூர் வள்ளலார் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வள்ளலார் கோயிலிருந்து எப்படி தான் எண்ணூருக்கு வந்து சிவாலயத்துக்கு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வடபழனி ஆண்டவரே அவரை வந்து சிவாலயத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. சிவாலயத்தில் வந்து அந்த சிறப்பெல்லாம் பார்த்தாங்க. சிறப்பு பார்க்கும்போது சிறப்பு பார்த்த மறுநாளே அந்த ஆலயத்துடைய பதிவு வந்து போட்டாங்க. ஐயாவுடைய விண்ணப்பத்தில் பதிவு போட்ட உடனே ஐயா வந்து பூஜையில் இந்த ஆலயத்துடைய சிறப்பு உலகமும் தெரியணும்னு சொல்லிட்டு ஐயா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதே போல் மறுநாளே மீடியாவை வர வச்சு இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஷூட் பண்ணி வந்திருக்காங்க. நாகலிங்கேஸ்வருடைய ஆலயத்து சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல குழந்தை வரம், கல்யாணம், கல்யாண பாக்கியம், இது எல்லாமே அனைத்தும் அவரோட வந்து அவர்கிட்ட வந்து விண்ணப்பம் வைக்கும் போது அந்த விண்ணப்பத்தை ஒரு நொடியிலே ஒரு விண்ணப்பத்தை வெற்றியை பிடிச்சி விடுறார். இந்த ஆலயத்துடைய சிறப்பு வந்து மக்களுக்கு எல்லோரும் தெரியணும், ஏழ்மையானவங்களுக்கெல்லாம் தெரியணும், எல்லோரும் வந்திருந்து அந்த அந்த அவருடைய ஆசீர்வாதத்தை பயனடையணும்னு சொல்லிட்டு நாங்கள் விண்ணப்பம் வச்சோம். அந்த விண்ணப்பத்தை வந்து வடபழனி ஆண்டவர்கிட்ட தான் விண்ணப்பம் வச்சேன். தைப்பூசத்தில் விண்ணப்பம் வச்சு வெளியே வந்த உடனே JMSK Gopi ஐயாவை சந்தித்தேன். சந்தித்து இந்த விண்ணப்பத்தை சொன்ன அவர்கிட்ட, இதுமாதிரி இவருடைய நாகலிங்கேஸ்வரர் ஆலயம் சிறப்பு பிரம்மாண்டமாக இருக்குது, வரணும்னு சொல்லிட்டு உலகம் தெரியணும்னு சொல்லிட்டு விண்ணப்பம் வச்சேன். மறுதினமே ஒற்றியூர் வள்ளலார் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வள்ளலார் கோயிலுக்கு வந்திருந்துட்டு என்னவோ தெரியல, வடபழனி ஆண்டவரே நாகலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்தோடனே ஐயாவுடைய ஆலயத்தை வந்த மறுநாளே ஆலயத்துடைய பதிவு அவருடைய பதிவில் போட்டாங்க. பதிவில் போட்டப்போவே அப்புறம் மறுதினமே ஆதன் டிவி வந்து உலகம் சிவாலயம் உலகம் போற்றும் வகையில் தெரியணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே அவங்க வந்திருந்தாங்க.